இந்த மோந்திர இது வச்சே வந்துட்டு உங்கள் அப்பா யார் என்னன்னு கண்டுபிடிக்கலாம் சீனியர், கவலைப்படாதீங்க, உங்கள் அம்மாவும் க்ளூ கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி நம்ம அயலி சொல்லிட்டு இருக்காங்க சிவா கிட்டே. சிவாவும் சரின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் இங்கே அயலியும் அவங்க தங்கச்சிங்க நாலு பேருக்குமே சேர்த்து அவங்க அப்பா வந்துட்டு ஒரே மாதிரி வாட்சை வந்துட்டு கிஃப்டாக கொடுக்குறாரு. ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிக்கோங்கன்னு சொல்ல அயலியும் அவங்க தங்கச்சியும் ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிக்கிறாங்க. ரித்விகா கிட்டயும் அவங்க அத்தை பொண்ணும் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இந்த வாட்ச் வந்து அப்பாவும் வாங்கி கொடுக்கலையா, அவங்க ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது தானே அப்படின்ற மாதிரி சொல்லி நக்கலாக கிண்டல் அடிச்சுட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் அயலிக்கு வந்துட்டு பொண்ணு பக்கத்துக்கு வந்திருக்காங்க, சீக்கிரம் போய் ரெடி ஆகுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அயலியும் வந்துட்டு போய் ரெடி ஆயிடுறாங்க. ரெடி ஆகிட்டு அவங்க அம்மா நினச்சிக்கிட்டு வெளியே இருக்க மரத்துக்கிட்ட இருக்க சாமிக்கிட்ட போயிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, மாப்பிள்ளை சரின்னு சொன்னால் என் வாழ்க்கை என்ன ஆகுமோ, இந்த மாதிரி நான் அண்டர் கவரில் இருக்கிற விஷயம் தெரிஞ்சு அதன் அதுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, நீ நான் போலீஸ் ஆகணுன்றது உன்னோட ஆசை, அதில் எந்த பிரச்சனையும் வந்துருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னா ஊன்னு சொல்லலைன்னா சித்தியும் ரித்விகாவுக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நான் பண்ணி கொடுத்த சத்தியம் இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்குன்ட்டு அது ஒரு பக்கம் சொல்லி பயந்துட்டுருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வராங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க, வாக்கா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வராங்க. மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்காருன்னு சொல்லி கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்துட்டு அயலி வரும்போது அந்த மரத்துக்கிட்ட அந்த கிளை ஒன்று விழுந்துது. அவங்க அம்மா நினச்சி அப்படியே அந்த மரத்தை திரும்பி பார்த்துட்ருக்காங்க, ஏதோ தப்பாக நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க போய் காஃபி டீ எல்லாம் போட்டுட்டு வந்துடுறாங்க. போட்டுட்டு வந்து மாப்பிள்ளைக்கு கொடுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் கொஞ்சம் இதுவாக இருக்கிறாரு, அவருக்கு கொடுக்குறாங்க. போய் அவரை தாண்டி போயிட்டு மாப்பிள்ளைன்ட்டு ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனுக்கு கொடுக்குறாங்க. மாப்பிள்ளைக்கு அப்புறம் கொடுக்கலாமா, மாப்பிள்ளையோட சித்தப்பாவுக்கு கொடு அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டி சொல்ல, ஐயே என்ன மாப்பிள்ளையோட சித்தப்பான்னு சொல்கிறீங்க, பொண்ணை பார்க்க வந்ததே மாப்பிள்ளையே இவன் தான் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் சொ பேசிகிட்டு இருக்கீங்களே அந்த பையனோட அண்ணன் இவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவொன்னே மொத்த பேரும் ஷாக் ஆயிறாங்க. இதெல்லாம் ஜமுனாவுக்கு ஆல்ரெடி தெரியுமே, இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்டாட்டி வந்துட்டு இறந்துட்டா, அவருக்கு பையன் இருக்கான், அந்த பையனுக்காக அம்மாவுக்காக தான் கல்யாணம் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு தான் ஜமுனா கல்யாணம் பண்ணுறான்னு சொன்ன உடனே அப்படியே ஃபீல் ஆயிறாங்க. ஏன் ஜமுனா அப்படியெல்லாம் பண்ணுறேன்னு அவங்க பாட்டி அங்கேயே சண்டை போட ஆரம்பிக்க உடனே அழுதுகிட்டே அங்கேருந்து காஃபி இதெல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க நம்ம அயலி. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டு அவங்க பாட்டி இவங்கெல்லாம் கல்யாணம் நடக்காத ஒழுங்கா இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக திட்ட ஆரம்பிக்க அவங்க எழுந்து போகிறாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஜமுனாவும் அவங்க அண்ணியும் வந்துட்டு சொல்லிடுறாங்க. நேராக அயலிக்கிட்ட போய் இங்கே பாரு, உனக்கு அரை மணி நேரம் டைம் இருக்குது கொடுக்குறேன், நீ அதுக்குள்ளே இந்த கல்யாணத்துக்கு வந்து சரின்னு சொல்லணும், இல்லை நானும் என் பொண்ணுங்களும் வந்துட்டு வெளியே போயிட்டு எங்கன்னா போய் செத்துருவோம், அதுக்கு காரணமே நீ ஆயிடுவ, எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, ஒழுங்காக சரின்னு வந்து சொல்கிற அந்த மாப்பிள்ளைக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அயலிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வரப்போகுதுன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.